2023ஆம் ஆண்டு வெளியான திரைப்படங்களுக்கு தேசிய விருது அறிவிச்சிருக்காங்க. அந்த தேசிய விருது பட்டியலில் இருக்கக்கூடிய திரைப்படங்கள், நடிகர்கள், நடிகைகள், டெக்னீஷியன்ஸ் அந்த ஒரு லிஸ்ட்டை பார்த்ததுக்கு அப்புறமா இங்க நிறைய பேர் கதறி துடிச்சிருக்காங்க. அதுல முக்கியமா தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவனுங்க, மலையாள பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவனுங்க, சமூக போராளிகள், புரட்சி போராளிகள், சில முக்கியமான அரசியல் தலைவர்கள், இவங்க எல்லாருமே அப்படி கதறி இருக்காங்க. உண்மையாலேயே அவங்க கதறதெல்லாம் பார்க்கும் பொழுது மனசுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அத மாதிரி கதறிட்டு கிடக்குறாங்க இல்லையா, அதுல ஒருத்தர் கூட யோகியமானவர்களே கிடையாது. எல்லாருமே தேச விரோத கருத்துக்கள் பேசுறவங்க தான். அதுலயும் முக்கியமா ஹிந்து விரோத கருத்துக்கள் உடையவர்கள் தான். அவங்க எடுக்கக்கூடிய திரைப்படங்கள்ல இல்லைன்னா அவங்களுடைய அரசியல் கருத்துக்கள் இதுல எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா ஆன்டி நேஷனலிசம், ஆன்டி சனாதன தர்மா, இந்த ஒரு விஷயத்துலதான் அவங்க இருப்பாங்க. அந்த ஒரு மைண்ட் செட்ல தான் அவங்க இருப்பாங்க. இப்படிப்பட்டவர்கள் கத்தி கதறி கூச்சல் போட்டு உருண்டு புரண்டு அழறதெல்லாம் பார்க்கும் பொழுது நீங்களே சொல்லுங்க, நமக்கு சந்தோஷமா தானே இருக்கும். அந்த கோஷ்டிலேயே குறிப்பிட்டு இன்னும் ஒரு சில கோஷ்டிகள்லாம் இருக்குங்க. அதுங்க தற்குறித்தனமான கருத்துக்களை பேசிட்டு வந்துட்டு இருக்குங்க. அங்க என்ன நடக்குது, என்ன விஷயம், அதை பத்தி ஒரு நாலேஜ் கூட இல்லாம லூசு மாதிரி கத்திட்டே கிடக்குறானுங்க. இது மாதிரி தற்கூரித்தனமா பேசுறவங்க சாதாரண சினிமா ரசிகர்கள் கிடையாதுங்க. பிலிம் இண்டஸ்ட்ரியிலே இருக்கிறவங்க, பல வருஷமா பிலிம் இண்டஸ்ட்ரியில வேலை பார்த்தவங்க, அவனுங்களே பாத்தீங்கன்னா தற்குறித்தனமா பேசிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. அவனுங்களுக்கும் சேர்த்து நாம இன்னைக்கு இந்த வீடியோல ரெஸ்பான்ஸ் பண்ண போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். 2023ல தி கேரளா ஸ்டோரி அப்படின்ற ஒரு திரைப்படம் வந்திருந்தது. அந்த ஒரு படம் ஒட்டுமொத்த பாரத தேசத்தையுமே ஒரு உலுக்கு உலுக்கிடுச்சு. அந்த படத்துல எப்படி இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய பயங்கரவாதிகள் ஹிந்து பெண்களை டிராப் பண்றானுங்க, காதல்னு சொல்லி எப்படி அந்த பெண்களை ஏமாத்துறானுங்க, அந்த பெண்களை இஸ்லாமியர்களாக கன்வெர்ட் பண்ணி எப்படி அவனுங்க கல்யாணம் பண்றானுங்க, அப்புறம் கல்யாணம் பண்ண அந்த பெண்களை எப்படி இவனுங்க இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்புகள் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகளுக்கு கூட்டிட்டு போறானுங்க, லவ் ஜிஹாத் பண்ணி அந்த பெண்களை இஸ்லாமியர்களா மதம் மாற்றி கல்யாணம் பண்ண இந்த பெண்களை இவனுங்க இஸ்லாமிய நாடுகளுக்கு கூட்டிட்டு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு செக்ஸ் அடிமைகளாக எப்படி விற்கிறானுங்க அப்படிங்கிற ஒட்டுமொத்த விவகாரத்தையுமே உண்மையாலே நடந்த நிகழ்வுகளை பேஸ் பண்ணி இந்த படத்துல எடுத்திருப்பாங்க. நிறைய விஷயங்கள் நடந்ததை அப்படியே காமிச்சிருப்பாங்க. முக்கியமா கேரளால நடந்த சம்பவங்களை அடிப்படையா வச்சுதான் இந்த திரைப்படத்தை எடுத்திருப்பாங்க. அதனாலதான் இந்த திரைப்படத்திற்கு தி கேரளா ஸ்டோரி அப்படின்ற மாதிரி பெயரும் வச்சிருப்பாங்க. இந்தியாலேயே கேரளால இருந்துதான் இத மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு. நிறைய பேரு இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்புகளுக்கு கேரளால இருந்து தான் போயிருக்காங்க. இந்த திரைப்படத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ரியல் விக்டிம்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க இப்போ வரைக்கும் இருக்காங்க, உயிரோட தான் இருக்காங்க, கேரளால தான் இருக்காங்க. அவங்க சொன்ன விஷயங்கள், அவங்க அனுபவிச்ச அந்த கொடுமைகள், அதை எல்லாத்தையுமே அப்படியே உள்வாங்கி திரைப்படமா எடுத்திருப்பாங்க. அந்த படத்தினுடைய ட்ரைலர் ரிலீஸ் ஆகும் பொழுது அத்தனை பேரு கதறி செத்தானுங்க. அந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகும் பொழுது இன்னும் என்னென்னலாம் பண்ணிருப்பானுங்க. இப்போ அந்த திரைப்படத்திற்கு தேசிய விருது வேற கொடுத்திருக்காங்க. யோசிச்சு பாருங்க, ட்ரைலர் ரிலீஸ் ஆகும் பொழுதே அப்படி கதறினானுங்க. அந்த திரைப்படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி அந்த திரைப்படத்தை முடக்க பார்த்தானுங்க. ஒண்ணு வேலைக்காகல. இப்போ அந்த திரைப்படத்திற்கு தேசிய விருது கொடுத்து ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்திருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இங்க இருக்கிறவனுங்க எப்படி எல்லாம் கதறி இருப்பானுங்க, எப்படி எல்லாம் அழுதுருப்பானுங்க. தேசிய விருதை அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நான் எதிர்பார்த்தேன், கண்டிப்பா இங்க இருக்கக்கூடிய இந்த தற்கூரிகள் இவனுங்க எல்லாருமே தேசிய விருது குழுவை திட்டுவானுங்க, அங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே சங்கிகள் தான் அப்படின்ற மாதிரி திட்டுவானுங்க அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். நான் எதிர்பார்த்த மாதிரி தான் நிறைய பேர் பேசியிருந்தாங்க. தேசிய விருது குழுவை எல்லாருமே அவங்க சங்கிகள், சங்கிகள் குழு, அந்த குழுல இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே சங்கிகள், சங்கிகள் திரைப்படம் எடுத்தா மட்டும்தான் இந்த மாதிரி விருதுகள் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே அடிப்படை ஆதாரம் இல்லாம பேசியிருந்தாங்க. அப்புறம் நான் எதிர்பார்க்காத இன்னொரு பெரிய சம்பவமும் நடந்திருக்கு. கேரளா முதலமைச்சராக இருக்கக்கூடிய பினராயி விஜயன் இருக்கார் இல்லையா, அவரு கேரளா ஸ்டோரி திரைப்படத்திற்கு தேசிய விருது கொடுத்ததுக்கு கதறி இருக்காரு. ஏன் சார் இங்க இருக்கக்கூடிய இந்த சில்லற பசங்க தான் கதறினானுங்கன்னா நீங்க ஏன் சார் கதறீங்க? அந்த மனுஷன் என்னெல்லாம் சொல்லி கதறி அழுதுருக்காரு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்றேன். இந்த தேசிய விருது குழு ஒட்டுமொத்த கேரளா மாநிலத்தையே அவமதிச்சிருக்கு. கேரளால நடக்காத ஒரு நிகழ்வை நடந்த மாதிரி அவதூறு பொருளை பரப்புன ஒரு படத்திற்கு இந்த தேசிய விருது குழு தேசிய விருதை கொடுத்திருக்கு. கேரளாவை கலங்கப்படுத்துற மாதிரியும் கேரளாவை அசிங்கப்படுத்துற மாதிரியும் எடுக்கப்பட்ட இந்த கேரளா ஸ்டோரி திரைப்படத்திற்கு எப்படி நீங்க தேசிய விருது கொடுக்கலாம்? தி கேரளா ஸ்டோரி அப்படிங்கிற அவதூறு பரப்புன இந்த ஒரு திரைப்படத்திற்கு எப்படி நீங்க தேசிய விருது கொடுத்து ஒரு அங்கீகாரம் கொடுக்கலாம்? நீங்க இந்த மாதிரி பண்ணதுக்கு நான் உங்களை வன்மையாக கண்டிக்கிறேன். ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட மக்கள் இந்த ஒரு விஷயத்திற்கு எதிராக எல்லாருமே குரல் கொடுங்க அப்படின்ற மாதிரி வேற உருண்டு புரண்டு அழுது ஒரு போஸ்டர் போட்டு வச்சிருக்காரு. ஒரு மாநிலத்தின் முதல்வரா இருந்துகிட்டு ஒரு திரைப்படத்திற்கு தேசிய விருது கொடுத்திருக்காங்க, எப்படி நீங்க அந்த படத்துக்கு தேசிய விருது கொடுக்கலாம்னு சொல்லி அழறீங்களே, ஏன் இது மாதிரிலாம் அழறீங்க? உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா? இதுல ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உடையவர்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வேற கேட்டிருக்காரு. முதல்ல இந்த கம்யூனிஸ்டுகளுக்கு ஜனநாயகம்னா என்னன்னு தெரியுமா? ஜனநாயகம் பத்தி எல்லாம் நீங்களாம் பேசலாமா? கம்யூனிஸ்டுகள் பேசலாமா? தி கேரளா ஸ்டோரி திரைப்படத்துல சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பொய்ன்னு நீங்க எப்படி சொல்றீங்க? கேரளால லவ் ஜிஹாத் அப்படின்றது நடக்கவே இல்லையா? கேரளால இதுவரைக்கும் லவ் ஜிஹாத் விவகாரம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு கூட ஒரு நிகழ்வு கூட நடக்கவே இல்லையா? கேரளால இருக்கக்கூடிய இஸ்லாமிய இளைஞர்கள் இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்புகள்ல போயிட்டு சேரவே இல்லையா? சொல்லுங்க, நீங்களே உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. கேரளால நடக்காத ஒரு விஷயத்த நடந்த மாதிரி பொய்யா இந்த படத்துல ஏதாச்சும் காட்டியிருக்காங்களா? அந்த திரைப்படத்துல சொல்லியிருக்கக்கூடிய 32,000 பேர் அப்படின்ற அந்த ஒரு எண்ணிக்கை வேணா மிகைப்படுத்தப்பட்டதா இருக்கலாம். ஆனா கேரளால லவ் ஜிஹாத் அப்படின்றது நடந்திருக்கு தானே. அந்த பெண்களை இஸ்லாமியரா மதம் மாத்தினதுக்கு அப்புறமா, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா குடும்பத்தோட போயிட்டு இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்புகளை சேர்ந்த விவகாரம்லாம் நடந்திருக்கு தானே. அந்த சம்பவங்கள் எல்லாமே நடந்த உண்மைதானே. இப்படி தீவிரவாத அமைப்புகள்ல அவங்க சேர்ந்ததுக்கு அப்புறமா அந்த பெண்களுடைய கணவர்கள் கைது பண்ணப்பட்டதுக்கு அப்புறமா, கைது பண்ணப்பட்டாங்களா இல்லைன்னா அவங்க கிட்ட மாட்டிக்கிறாங்களா அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியல. பட் அந்த கணவர்மார்கள் சிக்கினதுக்கு அப்புறமா அந்த பெண்களையும் இங்கிருந்து லவ் ஜிஹாத் பண்ணி கூட்டிட்டு போனாங்க இல்லையா, அந்த பெண்களையும் அந்த நாட்டினுடைய அரசு கைது பண்ணாங்களா இல்லையா? இதெல்லாம் நடந்ததா இல்லையா? இதுல ஒரு கம்யூனல் ஹேட்ரேட் அப்படின்ற ஒரு வார்த்தையை வேற யூஸ் பண்ணிருப்பாரு.
ஏன் சார் இப்படி பச்சையா புழுகுறீங்க? லவ் ஜிஹாத் அப்படின்றது கேரளால எவ்வளவு நடந்திருக்கு, எவ்வளவு வழக்குகள் இருக்கு. கேரளால மட்டுமே லவ் ஜிஹாத் விவகாரம் அவ்வளவு நடந்திருக்கு, அவ்வளவு வழக்குகள் இருக்கு. அந்த நேரத்துல நம்முடைய பினராயி விஜயன் அவர்கள் எங்க போனாரு? ஏன் அப்பெல்லாம் அவரு குதிக்கவே இல்லை? இதுல இவரு ஜனநாயகம்னு சொல்லி வேற கத்திட்டு இருக்காரு. உங்களை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகம்னா என்ன? உங்களுடைய புரிதல் கொஞ்சம் எங்களுக்கு சொல்லுங்களா பாப்போம். லவ் ஜிஹாத் பண்றது ஜனநாயகமா, இல்லைன்னா இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்புகளை போயிட்டு சேர்றது ஜனநாயகமா? கேவல ஓட்டு பிச்சைக்காக இஸ்லாமியருடைய மனசு குளிர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி இல்லாம பேசுவீங்க, இப்படி பச்சையாவா புழுகுவீங்க? பினராயி விஜயன் போட்ட இந்த ஒரு ட்வீட்டுக்கு கீழே யாரோ ஒருத்தர் ட்விட்டரினுடைய ஏஐ குரோக்குன்னு சொல்லி ஒண்ணு இருக்கு, அதை டேக் பண்ணி இத மாதிரியான விஷயங்களா இவர் சொல்றாரு, இவர் சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்ற மாதிரி ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தாரு. அதுக்கு அந்த குரோக் ஏஐ என்ன தெரியுமா பதில் சொல்லிருக்கு? அந்த ஸ்கிரீன்ஷாட்டை நான் உங்களுக்கு இங்க சைட்ல போடுறேன், அதை கொஞ்சம் அப்படியே பாருங்க. According to Kerala's Chief Minister and Indian intelligence reports, Kerala has the highest number of ISIS recruit in India. இந்தியாலேயே கேரளா இருந்து தான் ISIS பயங்கரவாத அமைப்புக்கு ஆட்கள் நிறைய பேர் போயிருக்காங்க. With around 100 to 110 individuals joining by 2019 and continued radicalization noted in 2025. Other states like Uttar Pradesh and Maharashtra trail with fewer cases. அதாவது கேரளா தான் இருக்கிறதுல ஹையஸ்ட் நம்பரா இருக்கு. கேரளால தான் நிறைய பேரு இங்கிருந்து போயிட்டு அங்க இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்புகளை போய் சேர்ந்திருக்காங்க. கேரளாவுக்கு அடுத்ததாக உத்தரப்பிரதேஷ் மற்றும் மகாராஷ்டிரா இந்த மாநிலங்கள்லாம் இருக்கு. இவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. ஜஸ்ட் நீங்க கூகுள்ல போட்டாலே உங்களுக்கு நிறைய வந்துடும். ஆனா நம்முடைய பினராயி விஜயன் அவர்கள் எப்படி பச்சை புழுகுறாரு பாத்தீங்களா? கேரளால நடக்காத ஒரு விஷயத்தை இது மாதிரி திரைப்படமா எடுத்து வச்சிருக்காங்க. இது மாதிரி லவ் ஜிஹாத்து, தீவிரவாதிகள் அமைப்புல போய் சேர்றது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் கேரளால இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பண்ணவே இல்லை. கேரளால இருக்கக்கூடிய இஸ்லாமிய இளைஞர்கள் அவ்வளவு நல்லவர்கள். அவங்கள பத்தி எல்லாம் ஏன் நீங்க இப்படி அவதூறு பரப்புறீங்க? அவங்கள வந்து கொச்சைப்படுத்துற மாதிரி, கேரளாவை அசிங்கப்படுத்துற மாதிரி தி கேரளா ஸ்டோரின்னு ஒரு திரைப்படத்தை எடுத்திருக்காங்க. அந்த படத்துக்கு போயிட்டு நீங்க எப்படி தேசிய விருது கொடுக்கலாம், எப்படி அந்த ஒரு திரைப்படத்திற்கு இப்பேற்பட்ட பெரிய அங்கீகாரத்தை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் இவர் பேசுறாரு. இவர் பேசுறதுல துளி கூட உண்மையே கிடையாது. லவ் ஜிகாத்தால பாதிக்கப்பட்டு இஸ்லாமியர்களாக கன்வெர்ட் ஆனதுக்கு அப்புறமா இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்புகள் கிட்ட சிக்கி சீரழிஞ்சு அவ்வளவு கொடுமைகள் அனுபவிச்சதுக்கு அப்புறமா ஒரு சில விக்டிம்ஸ் இப்போ வரைக்கும் உயிரோட தான் இருக்காங்க. அவங்க சொன்ன விஷயங்கள் எதையுமே திரு பினராயி விஜயன் அவர்கள் பார்க்கவே இல்லையா?
It consider kafirs as just below animals. They consider kafirs as below animals. And it is also mentioned in the Quran that if your parents are non-Muslims or disbelievers, you does not have to obey your parents.
Sir, அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் கேரளால தான் இருக்காங்க. அவங்க என்ன மாதிரியான கொடுமைகளை அனுபவிச்சாங்க அப்படிங்கிறத பல ஊடகங்கள்ல அவங்க பேசியிருக்காங்க. உங்க மாநிலத்தை சேர்ந்த பெண்கள் சொன்ன அந்த கொடுமையான விஷயங்கள் கூட உங்களுக்கு தெரியாதா? உங்க மாநில பெண்கள் சார், அவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க சார். அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய பயங்கரவாதிகளால அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க சார். அதெல்லாம் கூட உங்களுக்கு தெரியாதா?
கேரளா ஸ்டோரி படத்துல காமிச்சதெல்லாம் உண்மைதான். எங்களை அவனுங்க லவ் ஜிஹாத் பண்ணானுங்க, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா ISISல எங்களை ஃபோர்ஸ் பண்ணி சேர்த்தானுங்க, எங்களை செக்ஸ் அடிமைகளாக அவனுங்க வச்சிருந்தானுங்க அப்படின்ற மாதிரி எவ்வளவு விஷயங்களை அந்த பெண்கள் சொல்லியிருக்காங்க. பல அதிர்ச்சிகரமான விஷயங்களை அந்த பெண்கள் பப்ளிக்ல போட்டு உடைச்சிருக்காங்க. ஆனா பினராயி விஜயன் அவர்கள் அதை எல்லாத்தையுமே மறுக்கிறாரு. இது மாதிரிலாம் நடக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி பச்சையா புழுகுறாரு. கேவலம் ஓட்டு வங்கிக்காக, அந்த ஓட்டு வங்கியை நீங்க குஷிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி இல்லாம பேசுவீங்க, இத மாதிரியுமா நடந்துப்பீங்க. இப்போ திரு பினராயி விஜயன் அவர்களுக்கு பெரிய ஆதாரத்தை ஒண்ணு காட்டுறேன். அந்த ஒரு ஆதாரத்தை யாராலையுமே மறுக்கவே முடியாது. கேரளால 2006ல இருந்து 2011 வரைக்கும் இருந்த முதலமைச்சர் திரு அச்சுதானந்தம் அவரு இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் என்ன மாதிரியான அட்டூழியங்கள் பண்றாங்க, எப்படி இவனுங்க லவ் ஜிஹாத் பண்றானுங்க, எப்படி இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்புகளுக்கு இவனுங்க ஆட்கள் சேர்க்கிறானுங்க அப்படின்ற பல விஷயங்களை, பல புரூட்டல் ட்ரூத்துகளை இவர் கன்ஃபர்ஸ் பண்ணியிருந்தாரு. அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் கேரளால பண்ணக்கூடிய அட்டூழியங்களை வெளிச்சம் போட்டு காட்டியிருந்தாரு.
തുടങ്ങിയിട്ട് ചെറുപ്പക്കാരായിട്ടുള്ള ആളുകൾ ട്രെയിനിങ്ങും പണവും ആയുധങ്ങളും ഒക്കെ അവർക്ക് കൊടുത്തിട്ട് അവരെ കൊണ്ട് ആളുകളെ ഇവർക്കെതിരാ വൈരുദ്ധ്യമുള്ളവരും വിരോധമുള്ളവരെയും കൊല്ലിക്കും. ഒരു 20 കൊല്ലം കഴിയുമ്പോൾ ഇന്ത്യ, കേരളം ഒരു മുസ്ലിം രാജ്യമാകും, ഭൂരിപക്ഷമാകും.
அது அந்த நேரத்துல ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்திச்சு. அதனுடைய விளைவு அடுத்து வந்த தேர்தல்ல அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அவரை தோற்கடிச்சிட்டானுங்க. அச்சுதானந்தம் மட்டும் கிடையாதுங்க, கேரளா காங்கிரஸை சேர்ந்த முதலமைச்சரா இருந்த திரு உம்மன் சாண்டி இருக்காரு இல்லையா, அவரும் இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் பண்ண அட்டூழியங்கள், அட்டகாசங்கள் இதை எல்லாத்தையுமே சொல்லியிருக்காரு. நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், பல பேருக்கு நல்லாவே தெரியும் இந்த லவ் ஜிஹாத் அப்படின்றது எப்படி நடக்குது, அடிப்படைவாத இஸ்லாமிய பயங்கரவாதிகள் எப்படி பெண்களை டிராப் பண்ணி அவங்களுடைய வலையில சிக்க வச்சு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா எப்படி இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்புகளை போயிட்டு விற்கிறானுங்க, செக்ஸ் அடிமைகளாக சேர்த்து விடுறானுங்க அப்படிங்கிற எல்லா விஷயமும் பல பேருக்கு நல்லாவே தெரியும். ஆனா என்ன, கேரளாவின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு பினராயி விஜயன் அவர்களுக்கு மட்டும் தெரியவே தெரியாது. இந்த தேசிய விருது விவகாரத்துல இன்னும் ஏகப்பட்ட காமெடியான சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. தமிழகத்துல காஜிமுத்து என அன்போடு அழைக்கப்படும் இந்த தகரமுத்து இருக்கார் இல்லையா, அவரு இந்த தேசிய விருது பட்டியலை குறித்து ஒரு கருத்து ஒண்ணு சொல்லியிருக்காரு. இந்த தேசிய விருது பட்டியல் எனக்கு மிகுந்த ஏமாற்றத்தை கொடுக்குது. நிறைய பேரு நல்ல டெக்னீஷியன்ஸ் அவங்க எல்லாருமே அவார்டு வாங்கியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. நான் அவங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். ஆனா ஆடு ஜீவிதம், அயோத்தி மாதிரியான திரைப்படங்களுக்கு தேசிய விருது கொடுத்திருக்கலாம். ஆனா இவங்க தேசிய விருது அந்த திரைப்படங்களுக்கு கொடுக்கவே இல்லை. உள்ளுக்குள்ள ஏதோ அரசியல் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி கண்ட கர்மாந்திரத்தையும் ஒரு கக்கி வச்சிருக்காரு. இந்த ஆளு இந்த உலகத்துலதான் இருக்கிறாரா, இல்லைன்னா பேண்டின் ஷாம்புவை குடிச்சு புட்டு வேற உலகத்துல மிதந்துட்டு இருக்காரா அப்படின்றது தெரியல. அடே லூசு காஜிமுத்து, இந்த தேசிய விருது 2023ல வெளியான திரைப்படங்களுக்கு தான். நீ சொல்ற அந்த லிஸ்ட் எல்லாமே 2024ல ரிலீஸ் ஆன படங்கள். அந்த படம்லாம் உண்மையாலே நல்லா இருந்ததுன்னா ஜூரிஸ் அதை எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பா அடுத்த வருஷம் அந்த தேசிய விருது பட்டியல்ல அந்த திரைப்படங்கள் இருக்கும். ஆனா இவனுங்களாம் பாருங்க, எல்லா விஷயத்திலுமே பாஜகவுக்கு எதிராக அரசியல் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்ப இதுல கூட வந்து எப்படி மட்டமான அரசியலை பண்ணிட்டு வரானுங்க.
சாதாரண சினிமா ரசிகர்கள் இது மாதிரியான கருத்து சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. இந்த காஜிமுத்து பல வருஷமா பிலிம் இண்டஸ்ட்ரியில தான் இருக்கான், இப்பவும் பிலிம் இண்டஸ்ட்ரியில தான் இருக்கான். ஆனா இவனுக்கு இந்த தேசிய விருது எந்த வருஷத்துக்கான விருது அப்படின்றது கூட தெரியாம எப்படி தற்குறித்தனமா பேசிட்டு வரான் பாருங்களேன். டேய், ஏன்டா இப்படி ஒண்ணுமே தெரியாம தேவையில்லாத கருத்துக்கெல்லாம் சொல்லி எல்லார்கிட்டயுமே வாயிலே மிதி வாங்குற? அமைதியா பேண்டின் ஷாம்பு குடிச்சிட்டு தூங்குடா. ஏன்டா இப்படி எல்லாம் வந்து வாயை விட்டு வாயிலே மிதி வாங்குற? இவன் கூட பரவாயில்ல. ஆனா இன்னும் ஒரு சில தற்குறி ஊபிஸ்கள், இந்த சிறுத்தை குட்டி கோஷ்டிகள், அப்புறம் பி ரஞ்சித்து மாரி செல்வராஜ் பாசறைகள்ல இருக்கக்கூடிய அந்த குட்டி குஞ்சான்கள், இவனுங்கெல்லாம் பண்றானுங்க பாருங்க. அதுதாங்க முடியல. அவனுங்க சொல்றதா காதால கேட்கவே முடியல. வாழை படத்துக்கு தேசிய விருது கொடுத்திருக்கலாம், தங்கலான் படத்துக்கு தேசிய விருது கொடுத்திருக்கலாம். ஆனா அங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே சங்கிகள் அப்படின்றதுனால இந்த திரைப்படங்களை இவங்க ஒதுக்கி இருக்காங்க, இந்த திரைப்படங்களை இவங்க துச்சமாக்கி இருக்காங்க அப்படின்ற மாதிரி கண்ட கர்மாந்திரத்தையும் உளறிட்டு வரானுங்க. ஏன்டா டேய், நீங்க சொல்ற அந்த படம்லாம் எந்த வருஷம் தான் ரிலீஸ் ஆச்சு? இப்ப கொடுக்கக்கூடிய இந்த தேசிய விருது எந்த வருஷம் ரிலீஸ் ஆன திரைப்படங்களுக்குடா? ஏன்டா ஒண்ணுமே தெரியாம இது மாதிரிலாம் பேசிட்டு வரீங்க? இதுல பாலையா திரைப்படத்துக்கு தேசிய விருது கொடுத்திருக்காங்க, ஜவான் திரைப்படத்திற்கு தேசிய விருது கொடுத்திருக்காங்க. தேசிய விருது குழுல இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே சங்கிகள் தான், சங்கிகள் தான் அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே. சங்கிகள் திரைப்படங்கள் எடுத்தா மட்டும்தான் சங்கிகளுக்கு விருதுகள் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி என்னென்னத்தையோ பேசிட்டு இருக்கானுங்க. அழுது புரண்டு கதறிட்டு கிடக்குறானுங்க. இவனுங்களுக்கெல்லாம் கடைசியா ஒன்னே ஒன்னத்தை மட்டும் நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். பாஜக அரசு, காங்கிரஸ் அரசு, இந்த ரெண்டு அரசு இருக்கு இல்லையா, இவங்களுடைய ஆட்சி காலகட்டத்துல பத்மஸ்ரீ, பத்ம பூஷன், பத்ம விபூஷன், அப்புறம் இன்னும் சில முக்கியமான விருதுகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த விருதுகள்லாம் யார் யாருக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்றத மட்டும் கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்க. பாஜக அரசு வந்ததுக்கு அப்புறமா யார் யாருக்கெல்லாம் இந்த விருது கொடுத்திருக்கு, காங்கிரஸ் அவங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்கும்பொழுது யார் யாருக்கெல்லாம் பத்ம பூஷன், பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன் இது மாதிரியான விருதுகள் கொடுத்திருக்காங்க அப்படின்றத தயவு செய்து அந்த லிஸ்ட் எடுத்து கம்பேர் பண்ணி பாருங்க. அப்போ புரியும் பாஜக என்ன மாதிரியான ஆட்களுக்கு இந்த மாதிரியான விருதுகள் கொடுத்திருக்கு, காங்கிரஸ் என்ன மாதிரியான நபர்களுக்கு இந்த மாதிரியான விருதுகள் கொடுத்திருக்கு அப்படின்றது அப்போ புரியும். இது மாதிரி தேசிய விருது அறிவிச்சதுக்கு அப்புறமா அந்த பட்டியல் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா நிறைய பேர் வெகுண்டெழுந்து பேசியிருக்காங்க. எப்படி இந்த திரைப்படத்திற்கு கொடுக்கலாம், எப்படி இந்த திரைப்படத்திற்கு கொடுக்காம போகலாம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் பேசியிருக்காங்க. அதுல மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவனுங்க தான், ஓகேங்களா, பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவனுங்க தான். இவனுங்க கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்க ஆசைப்படுறேன். ஏன்டா லாக்அப் மரணங்கள் அவ்வளவு நடந்துட்டு இருக்கு, இப்போ கூட ஒண்ணு ரீசெண்டா நடந்திருக்கு. அதே மாதிரி தமிழகத்துல ஏகப்பட்ட பாலியல் வன்புணர்வுகள் நடந்துட்டு இருக்கு, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாயிருக்கு. ஒரு பக்கம் கிட்னியா வேற திருடிட்டு இருக்கானுங்க, இன்னொரு பக்கம் போதைப் பொருட்கள் வித்துட்டு இருக்கானுங்க, ஆணவ படுகொலைகள் அவ்வளவு நடந்துட்டு இருக்கு. இது எல்லாமே தமிழகத்துல, நம்ம தமிழகத்துல தான் நடந்துட்டு இருக்கு. ஆனா இவனுங்க எவனுமே இந்த விவகாரங்களை குறித்து வாயை திறந்து பேசவே இல்லை. ஒருத்தன் கூட ஒரு கருத்து கூட சொல்லவே இல்லை. எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி இதுக்கெல்லாம் காரணம் சனாதன தர்மம் தான், இதுக்கெல்லாம் காரணம் பாஜகவின் மத அரசியல் தான் அப்படின்ற மாதிரிலாம் பேசுறானுங்க. இப்ப இந்த தேசிய விருது அறிவிச்சதுக்கு அப்புறமா எல்லாம் வந்துட்டானுங்க. நேரா வந்து இது எல்லாமே சங்கிகள் தான், சங்கிகள் தான் இது மாதிரிலாம் பண்றாங்க, சங்கிகள் குழு இது, இது தேசிய விருதே கிடையாது, இது சங்கிகள் விருது அப்படின்ற மாதிரிலாம் கத்திட்டு இருக்கானுங்க. கேவலம் ஒரு ஜான் வயிற்றுக்கு இவனுங்க என்ன மாதிரியான பொழப்ப பொழைக்கிறானுங்க பாத்தீங்களா? தமிழகத்துல நடக்கக்கூடிய எந்த ஒரு அசம்பாவிதங்களை குறித்தும் வாயை திறந்து பேசுறது கிடையாது. ஆனா பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல சின்னதா ஏதாச்சும் நடந்தாலே அதுக்கு காரணம் பாஜக தான், அதுக்கு காரணம் RSS தான், அதுக்கு காரணம் சனாதன தர்மம் தான் அப்படின்ற மாதிரி பேசுறானுங்க.
ஏன்டா இப்படி இருக்கிறீங்க? ஏன்டா இவ்வளவு கேவலமான ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு வரீங்க? உண்மையாலே நீங்க எல்லாருமே பூமிக்கு பாரமா தாண்டா இருக்கிறீங்க. உண்மையிலே நீங்களா பூமிக்கு பாரம் தாண்டா. போங்கடா டேய், போங்கடா, போய் படிங்கடா, முடிஞ்சா ஒழுக்கமான சிட்டிசனா வாழுங்கடா. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.